நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடியவர்கள் மரியாதைக்குரிய Kantharaj அவர்கள். வணக்கம் சார். கள்ளக்குறிச்சி அந்த கள்ளச்சாராய பலி விஷயமா தமிழ்நாடு ஆளுநரை தமிழிசையும் அதுக்கப்புறம் அண்ணாமலையும் சந்திக்க வச்சிருக்காங்க சார். அதை பற்றி சொல்லுங்க.
அவர் தமிழிசை சேர்ந்து அரசியல் எதிர்கட்சிங்கிற மாதிரில போகிறாங்க. அண்ணாமலை வந்து போலீஸ் ஆஃபீஸராக இருந்தவர். அவருக்கு கள்ளச்சாராயம் காய்ச்சறது அந்த அந்த மாதிரி ஆளுங்களோடலாம் அவருக்கு நிறைய தொடர்பு இருந்திருக்கும். ஏன்னா அதான் தொழில், அது கர்நாடகாவில் இருந்திருக்காரு அதிலெல்லாம். அதனால் அவருக்கு அந்த க க கள்ளச்சாராயம் எங்கே காய்ச்சறாங்க, யார் காய்ச்சறாங்கிறதெல்லாம் அவருக்கு லிஸ்ட்டெல்லாம் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சிருக்கும். அதனால் அவங்க ரெண்டு பேரும் கவர்னர் போய் பார்த்து என்ன பண்ண போகிறாங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சாதனால இல்லை கவர்னர் ஒருவேளை ராஜ்பவன்லேயே சாராயம் காய்ச்சா இது வேறு ஏதாவது பார்க்குறாங்களா என்ன தெரியல. இப்போ என்ன பண்ணுவார், பொழுது போகணும், இதை வச்சு அரசியல் பண்ணி ஆகணும். அதை அதை எதிர்பார்த்து பார்க்க வேண்டியது தான். அது ஒன்றும் ஆச்சு, போகாமல் இருந்தால் தான் தப்பு. போய் பார்க்குறாங்க. க கவர்னருக்கும் வேலை வே வேலை இல்லை. இன்றைக்கி அவங்க வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் அவரால் ஒன்றும் அட்டகாசமும் பண்ண முடியாது. அதனால் போய் பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஏதோ செய்தி இது இது இப்போ இப்போ நீங்கள் கேட்டீங்க, இது மூலமாக கொஞ்சம் அண்ணாமலை எதாவது பண்ணாருன்னு. அண்ணாமலைக்கிட்ட ஒரு இது வந்து எதிர்பார்த்துருக்க வேண்டியது. நான் வந்து அரசாங்கத்து மேலே தான் குற்றம் சாட்டுவேன். ஏன்னா ஒரு இடைத்தேர்தல் வருது, ஒரு இடைத்தேர்தலோ தேர்தலோ வரும்போது நமக்கு நல்லா தெரியும். ஒரு தீவிரவாத தாக்குதல் ஒன்று வரும், இது வழக்கமாக நடக்கும். அப்புறம் ஏதாவது ஒரு வெடிகுண்டு கலா இது அது எல்லாம் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இடைத்தேர்தல் வந்தபோது அத்வானியும் ஜெயலலிதாவும் கூட்டணி, குண்டு கோ கோவை குண்டு வெடிப்பு, இருபது பேர் இறந்தாங்க. ஜெயலலிதா அத்வானி வெற்றி. அதே மாதிரி புல்வாமா தாக்குதல், புல்வாமா தாக்குதலில் ஒரு அர்ணாப் கோஸ்வாமி சொன்னார், நாங்கள் தான் ஏற்பாடு பண்ணோங்கிறத சொல்லி அது எல்லாம் வந்து ஊடகங்கள் உங்கள் உங்கள் தர்மப்படி அதை எப்படி மூடி மறைக்க முடியுமோ மறைச்சி அதில் வெற்றி அடைஞ்சது மோடி. அதனால தான் இந்த இம்ரான் கான் வந்து இந்த பா பாகிஸ்தானில் வந்து இம்ரான் கான் வந்து அரசியலுக்கு வந்த பிறகு தான் இந்த தீவிரவாத தாக்குதல் குறைஞ்சி போச்சு. ஏன்னா இம்ரான் கான் வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயர். இந்த பிளேயர்ஸ் எல்லாமே வெற்றிக்கு தான் ஆடுவாங்க. அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. அரசியல்வாதிகளுக்கு கொடுக்குற மாதிரி நீ இந்த அளவு தோற்றுப்போ நான் இந்த அளவு தோற்றுப்போங்கிற மாதிரிலாம் அவங்களெல்லாம் இது பண்ண முடியாது. அவங்க ஜெயிக்கிறதுக்கு தான் ஆடுவாங்க. அப்போ வந்து பாஜக வந்து தீவிரவாத தாக்குதல் அது இதுன்னு பேசிக்கிட்டாங்க நம்ம ஊரில் தேர்தல். அப்போது இம்ரான் கானை கேட்டாங்க, என்னங்க பாகிஸ்தான் தீவிரவாத தாக்குதல் நடத்தணும்னு சொல்லி இந்தியாவில் தேர்தல் நடக்கும்போது அந்த கட்சி வழக்கமாக தான் சொல்லணும், நம்ம தீவிரவாத தாக்குதல் நடத்துகிறோம்னு சொல்லிட்டு அவங்களே பண்ணிவிட்டு அப்புறம் அவங்க வந்து எலெக்ஷனில் ஜெயிச்சுக்குவாங்க. இது வழக்கமாக இருக்குது, நாங்கள் நடத்துகிறதா இல்லைன்னு விட்டார். இம்ரான் கான் இதில் இருந்தவர்கள் மோடியால் ஒன்றும் பண்ண முடியல. அதனுடைய விளைவு தான் அவர் மணிப்பூருக்கு போனார். மணிப்பூர் பேக் ஃபயர் ஆகிடுச்சு. பேக் ஃபயர் ஆகி இவர் மேலேயே மாட்டிக்கிட்டார். மாட்டிக்கிட்டதுனால அது சக்ஸஸ் ஆகலை.
இவ்வளவெல்லாம் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் அடிக்கடி பெட்ரோல் வெடிகுண்டு வெடிக்க வரும். பா பாஜக காரர்கள் வீட்டில் பெட்ரோல் வெடிகுண்டுகள் வீசப்பட்டன.
ஆ.
ஆனால் நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வெடிகுண்டு கூட வெடிச்சிருக்காது.
ம்.
எல்லாம் அவங்க வீட்டுக்கிட்ட போய் அந்த பாட்டில் அப்படியே இருக்கும், ஆனால் வெடிக்காது. அதான் சாம்பிரதாயம், அதான் பாஜக வெடிகுண்டு, அதான் அண்ணாமலை ஸ்பெஷாலிட்டி. அது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கமலாலயத்தில் வந்து ஒரு ஒரு பெட்ரோல் வெடிகுண்டு வெடிச்சுது. அந்த கமலாலயம் இருக்கிற ரோடு இத்தினூண்டு ரோடு, ஒரு கார் கூட சரியாக போக முடியாத அளவுக்கு இருக்கிற ரோடு. நான் அதிகாலை மூன்றரை மணிக்கு வெடிச்சிருக்குது. அந்த ரோட்டில் இருந்தவங்க ஒரு பெட்ரோல் வெடிகுண்டுன்னா நான் அன்றைக்கி போ போகிறாங்க. ஏன்னா ஒரு யூடியூப் சேனல் இருந்தால் அதுக்கு நான் போகிறேன். நான் நினச்சேன் பெட்ரோல் வெடிகுண்டு வெடித்து இப்போ பாண்டி பஜாரும் இடிஞ்சுக்கெல்லாம் போயிட்டுருக்கோம், ஜனங்கள்லாம் ஆயிரக்கணக்கில் அதாக இருப்பாங்கன்னு நினச்சிட்டு போகலாம். யாரும் எதுவுமே இல்லை. ஆமாம் சார், வெடித்ததாக சொல்கிறாங்க. மூன்றரை மணிக்கு வெடிக்குது. அந்த ரோட்டில் இருந்த அந்த குழு குழு இருந்த ஒருத்தருக்குமே அது நடந்தது தெரியல. ஆனால் பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்த அண்ணாமலை கரெக்டாக தெரிஞ்சு நாலு மணிக்கெல்லாம் பத்திரிகைகளுக்கு அப்படியே வெடிகுண்டு வெடிச்சதை பக்கத்தில் நின்று ஃபோட்டோவெல்லாம் கொடுத்தாரு. இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக கட இது விக்கிரவாண்டியில் தேர்தல் நடக்குது. இன்றைக்கி வேட்புமனு தாக்கல் செய்கிறாங்க, மறுநாள் கள்ளச்சாராயம். இதெல்லாம் ஒன் ப்ளஸ் ஒன்றுன்னு நீங்கள் சொன்னாக்கா என் மேலே கோச்சக்கூடாது, அவ்வளோதான் சொல்ல முடியும். இது தேர்தலுக்காக பண்ணியிருக்கிறாங்க. அதை பெருசு பண்ணுறதுக்காக தான் இப்போ வந்து கவர்னரை பார்க்க போயிருக்காங்க. கவர்னர் ஒரு ஸ்டண்ட் அடிப்பார். இதை வச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் இது மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெளிவாக தெரியும், மக்கள் எல்லாத்துக்கும் தெளிவாக தெரியும் இது. ஆனால் இது இப்படியெல்லாம் சொல்கிறதுனால வந்து நான் ஆளுங்கட்சியை சப்போர்ட் பண்ணுறேன்னு அர்த்தம் இல்லை. இதை தடுத்து குறைச்சி குறைச்சிருக்கணும் குறைச்சிருக்கணும். கள்ளச்சாராயங்கிறது வந்து அதை நிறுத்த முடியாது. ஒரு டாக்டருங்கிற முறையிலையும் சொல்கிறேன், ஒரு அதிகாரிங்கிற முறையிலையும் சொல்கிறேன், அது எந்த காலத்துலையும் எந்த கா த தலைகளை நின்னாலும் நீங்கள் சாராயத்தை நிறுத்த முடியாது. அது அது மாத்திரம் ஞாபகம் வச்சு.
இப்போ EPS அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, தமிழ்நாடு முதல்வர் வந்து இதை பொறுப்பேற்றுக்கிட்டு பதவி விலகணும், ஏன்னா ஆறா கள்ளச்சாராயம் ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு, இதை பொறுப்பேற்று அவர் பதவி விலகணும் அப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்லியிருக்கிறாரு.
அவர் அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன், பத்து வருஷமாக அவர் ஏதோ ஒரு பதவியில் இருக்கார். ஒரு நாலு வருஷம் சீஃப் மினிஸ்டராக இருந்தார். அப்புறம் இப்போ ஒரு விடாமல் எதிர்கட்சி தலைவராக இருக்கார். முதல் முறையாக மக்கள் பிரச்சனையை எடுத்து அவர் பேசுகிறார். முதல் முறையாக பத்து வருஷத்தில் நம்மக்கிட்ட நம்முடைய வரிப்பணத்தில் பங்களா வாசம், காரு, பங்களா எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருந்த மனுஷன் முதல் முறையாக மக்கள் பிரச்சனைக்காக அவர் பேசுகிறார். அதுக்காக அவருக்கு நன்றி சொல்கிறோம். ஏன்னா வழக்கமாக அவர் வந்து பன்னீர்செல்வம் ஏ பன்னீர்செல்வம் வந்து அதிமுக வேட்டி கட்டக்கூடாது, பன்னீர்செல்வத்துக்கு என் பக்கத்தில் சீட்டு கொடுக்கக்கூடாது, அவருக்கு அந்த பதவி கொடுக்கக்கூடாதுங்கிற இது மாதிரியான முக்கிய பிரச்சனைகள் தான் அவர் அசம்பிளியில் பேசியிருக்காரு. முதல் முறையாக ஒரு மக்களை பாதித்த ஒரு விஷயத்தை அவர் பேசியிருக்காரு. அதுக்காக நம்ம நன்றி சொல்லணும்.
ஒரு எதிர்கட்சி தலைவருங்கிற முறையில் தன்னுடைய கடமையை ஆற்றி இருப்பதற்காக அவருக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து பாராட்டும் தெரிவிக்கலாம், இது பண்ணலாம். இவர் இது பண்ணுன்றாரு. ஜெயலலிதா மேலே என்ன கோபமோ, எம்ஜிஆர் மேலே என்ன கோபமோ, அவங்கெல்லாம் பண்ணாது இவங்க பண்ணுகிறாங்க. மகாமகத்தில் நூறு பேர் இறந்து போனாங்க. ஜெயலலிதா தற்கொலை பண்ணிட்டாங்களா இல்லை ராஜினாமா பண்ணி ஓடி போயிட்டாங்களா? ஜெயலலிதா பீரியடில் கள்ளச்சாராயம் சாவு சாகலையா? அதெல்லாம் அவருக்கு தெரியாது. அவருக்கு என்னத்தை கண்டார், ஏதோ குருட்டு போன விட்டு தலை தவறு கதையை பதவியில் உட்காந்துக்கிட்டு இருந்தார். ஜெயலலிதாவே அவருக்கு தெரியுமாங்கிறது அடுத்த கேள்வி. ஏன்னா ஜெய சசிகலாவால் கண்டுபிடிக்கப்பட்டவர் தான் அவர். அவர் அவர் யாருக்கு தெரியும்? எங்கள் ஊருக்காரர் தான், நான் சேலத்துக்காரர் தான். இப்படி ஒரு ஆள் இருக்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. அதில் இன்னும் வேடிக்கை என்னன்னா, நான் குடியிருக்கிற அதே ரோட்டினுடைய கடைசி எண்டில் தான் அவர் வீடு இருக்குது. எனக்கு அதுவே தெரியல. சேலத்தை சேர்ந்தவர் எடப்பாடி எங்கள் சேலம், நாங்கள் சேலம் டவுனு. சேலத்தை பொறுத்தவரையிலும் அன்றைக்கி இருந்த அதிமுகவினுடைய தலைவர்கள் எடுத்தால் செம்மல இருந்தார், பொன்னையன் இருந்தார், எங்கள் அண்ணன் ஓரளவுக்கு இருந்தார், குராலத்த ராமசாமி இது போன்றவர்கள்லாம் இருந்தாங்க. இப்போ எடப்பா பழனிசாமிங்கிற ஒரு ஆள் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. அவரை கண்டுபிடிச்சது வந்து சசிகலா கண்டுபிடிச்சி தான் அவருக்கு. அவர் பதவியில் வந்து உட்காரவர்களும் அவர் யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட ஆள். அதனால் அவருக்கு ச ஜெயலலிதா பீரியட் நடந்தது தெரியுமா, மகாமகத்தில் இறந்தது தெரியுமா, எம்ஜிஆரை தெரியுமா, எம்ஜிஆரை பார்த்துருக்காரு, இதெல்லாம் தெரியாது. முதல் முறையாக பேசுகிறாரு. அவர் எதிர்கட்சிங்கிற முறையில் அவர் கேட்குறாரு. அதில் வந்து எந்த தப்பு இல்லை, அது கேட்க வேண்டியது. இது இதை பயன்படுத்தி இதை கூட சொல்லலைன்னா அப்புறம் என்ன என்ன இருக்கு? இதுவெல்லாம் ஒரு பேர் வந்து வராமையே கிடந்தது. ரெண்டாவது, அவருக்கு கட்சியில் ஏக்க எக்கச்சக்கமான பிரச்சனைகளுக்கு அவர் கட்சி விட்டு துரத்துற நிலைமையில இருக்கிறாங்க. கூடி சீக்கிரம் பார்த்தாக்கா அவர் கட்சி விட்டு வெளியே, அதுக்காக தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக அவர் ராஜினாமா பண்ண சொல்லி இவர் ராஜினாமா பண்ண சொல்லுவீங்க. இப்படி ராஜினாமா பண்ணுறதா தான் பண்ணியிருக்கணும். இப்போ வங்காளத்தில் ரயில் கவுந்தது, கூட்டணியில் தான் இருக்கிறாரு. பாஜக இவரை கேட்க வேண்டியதாங்க, ராஜினாமா பண்ணுன்னு சொல்ல வேண்டியதாங்க. சொ அதெல்லாம் சொல்ல மாட்டார். அந்த பக்கமே போக மாட்டார், அந்த பக்கமே போக மாட்டார். தனக்கு ஆபத்து வர்ற மாதிரி எந்த விஷயத்திலும் போக மாட்டார். அவரை விட்டுருங்க. அவர் அதுக்கு எதிர்கட்சி தலைவர்கள் அவர் கேட்கறது நியாயம். அதை இதை இதை கூட கேஷன் பண்ணலன்னா அப்புறம் எதிர்கட்சி தலைவர்கள் அர்த்தம். அப்படி கேட்டால் தான் ஏதாவது பதில் கிடைக்குங்கிறத கேட்குறாரு. தங்க சரியான தப்பு.
மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, குடிங்க, ஆனா உயிர் முக்கியம், குடிக்காதுன்னா நல்லா சொல்ல மாட்டேன், மொத்தமா குடிக்காத இல்லை மொத்தமா ம மதுவெல்லாம் ஒழிச்சிடணும் அப்படின்னு சொன்னா அது சாத்தியப்படாத ஒரு விஷயம் அப்படின்னு கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தி உங்க கருத்து?
அதைத்தான் நானும் சொல்கிறேன். ஒரு டாக்டராகவும் சொல்கிறேன், ஒரு அதிகாரியாகவும் சொல்கிறேன், ஒரு மனுஷனாகவும் சொல்கிறேன். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் எழுதியிருக்காருங்க, கள்ளுண்ணாமைன்னு பத்து குறள் எழுதியிருக்காரு. குடிச்சிக்கிட்டு தான் இருக்கும்.
யாதவ இனம் அழிஞ்சுது. துவாரகை வந்து க குஜராத் போனீங்கன்னா துவா கடலுக்கு அடியில் துவாரகை இருக்குது. அது வந்து மோடி வந்து கவசமெல்லாம் போட்டுட்டு போய் பார்த்த மாதிரி ஒரு ஃபோட்டோலாம் போட்டாங்க, ஞாபகம் இருக்குதா? அந்த துவாரகை எப்படி கடலுக்குள்ளார போச்சு தெரியுமா உங்களுக்கு? இந்து அதாவது மகாபாரத கதை உங்கள் சனாதனத்தின் அடிப்படையில் சொல்கிறேன், அதில் எழுதியிருக்கிறது. துரியோதனவனை வந்து அடித்து தள்ளிடுறாங்க. அடித்து தள்ளிடுறான், அவன் கீழே கிடக்கிறான், சாக மாட்டேங்கிறான். அவன் அப்படியே இருக்கிறான், சாக மாட்டேங்கிறான். அவனுக்கு பல பல்வேறு வகையான தர்மங்களும் நியாயங்களும் செஞ்சுருக்கிறான். அதனால் வந்து அவன் உயிர் போகக்கூடாதுன்னு அவனுடைய இதெல்லாம் வந்து அவனை காப்பாற்றுது. அவனை தான் வந்து வில்லனாக காட்டுறாங்க. துரியோ பீமை வந்து அடிக்கிறதுக்கு வர்றான், கொல்றதுக்கு வர்றான். அடித்து அடித்து பார்க்குறான், அவன் சாக மாட்டேங்கிறான். எல்லாத்துக்குமே ஒரு யோகிய சிகாமணி ஒருத்தர் இருக்கார்ல, கண்ண பரமாத்மா, கிருஷ்ண பரமாத்மா. அவர் சொல்கிறாரு, அவன் அவ்வளோ சுலபமாக சாக மாட்டான், இந்த இடத்துல அடிக்கிறார், உயர்நிலையில் அடிக்க சொல்கிறார். பீமன் சொல்கிறான், நிராயுதபாணியாக இருக்கலாம், அவனை அடிக்கிறது யுத்த தர்மத்துக்கு விரோதமானது, நான் அடிக்க மாட்டேன். அவன் கையில் ஆயுதத்தை கொடுத்து அதுக்கப்புறம் தான் சண்டை போட்டு தான் அவன் நியாயம் பேசுகிறான். நியாயம் பேசுனா துரியோதனன் சாக மாட்டான். ரெண்டாவது, நீ அடிக்க சொல்கிற இடம் யுத்த தர்மத்துக்கு மிக மிக கேவலமானது, த மிகப்பெரிய தவறு, அதை நான் செய்யவே முடியாது அப்படிங்கிறான். அங்கே அடித்தாதான் அவன் சாவான் அப்படின்னு. ஆண் உறுப்பில் தான் அவனை அடித்து கொல்றாரு. கொன்ன போது அது காந்தாரிக்கு தெரியுது. காந்தாரி வர்றா, கிருஷ்ணனை பார்க்குறா. பெரியப்பா சித்தப்பா மகன் அவனுங்க இருந்தானுங்க, ஒன்றா தான் இருந்தானுங்க, ஒன்றா தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. அது அவனுக்குள்ள சின்ன சின்ன ச சண்டை சச்சரவுகள் இருந்ததை ஒழிய ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிற அளவுக்கு போகல. என்னைக்கு நீ உள்ளே வந்தியோ அன்னைக்கு எங்கள் இனத்தையும் நீ அழிக்கிறது என்னென்ன உண்டோ அத்தனையும் பண்ண. அண்ணன் தம்பிகளை பிரித்து அவங்களையும் கொன்னு இவங்களையும் கொன்னு, பாண்டவர்களை மாத்திரம் என்ன ஜெயிக்க வச்சு அவங்களுக்கு ஒரு வாரிசு கூட பாக்கி இல்லாமல் அத்தனை பேரும் செத்து போகிற மாதிரி முடிஞ்சு போய் அவன் அஞ்சு பேரோட நிறுத்தி நிமித்தி எல்லாரும் செத்து போயிட்டாங்க. எப்படி நிராதனை நிராயுத பாணியாக இருந்த துரியோதனை அடித்து கொல்றதுக்கு நீ ஐடியா கொடுத்தியோ அதே மாதிரி நீ நிராயுத பாணியாக படுத்திருக்கும்போது நீ சாவ, உனக்கு அந்த சாபம் உண்டு. எப்படி நாங்கள் நல்லா இருந்த இந்த எங்கள் கௌரவ பாண்டவ இனத்தை வந்து நீ அழிக்கிறதுக்கு காரணமாக இருந்தியோ அதே மாதிரி காரண காரியம் இல்லாமல் உன்னுடைய யாதவ இனம் அழிந்து போகும், உன்னுடைய ஊரே அழிஞ்சு போகும் அப்படின்னு சாபம் கொடுக்குறான். சாபம் கொடுத்த போது அதை அந்த கதையை எழுதுகிற வியாசர்கிட்ட அபிமன்யுடைய மகன் ஒருத்தன் தான் பொழைக்கிறான். பாண்டவ அந்த அந்த இனத்துக்கே அந்த ஒருத்தன் தான் பொழைக்கிறான். அந்த பையன் கேட்குறான், கிருஷ்ணன் வந்து ஒரு கடவுள் அவதாரம், ஏன் அவருக்கு எப்படி இது இது கடவுள் அவதாரமாக இருந்தாலும் மனுஷனாக பிறந்துட்டார், அந்த சாபம் பலிக்கும், அப்படி தான் போகும் அப்படின்னு. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த எல்லாம் முடிஞ்சிட்டு துவாரகைக்கு கிருஷ்ணன் போயிடுறான். கிருஷ்ணன் போன போது யாதவ இனமே ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு சுறாபானமும் சோமபானமும் குடிச்சுவிட்டு அங்கேருந்து நாணல் வந்து பொத புதர் விளைஞ்சிருக்குது. அந்த நாணல் எல்லாம் பிடுங்கி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு யாதவ இனமே அழிஞ்சு போகுது. கடல் வந்து பொங்கி வந்து யா அந்த துவாரகா அப்படியே கடலுக்கு நீட்டு போகுது. குடிவெறியில் ஒருத்தர் ஒருத்தரை போதை தாங்க முடியாமல் ஒருத்தர் ஒருத்தர் அடித்து செத்துக்கிட்டு போய் அழிஞ்ச இனம் தான் யாதவ இனம். ஆக இந்து மதத்தின் பிரகாரம் மகாபாரதத்திலேயே திரேதாயுகமோ துவா துவாபரக யுகத்திலேயோ நடந்தும் பதின ஐம்பதாயிரம் வருஷம் எவ்வளோ தொண்ணூறாயிரம் வருஷம்லாம் சொல்லிட்டு இருக்கானுங்களே இந்த சனாதனக்காரர்கள். அன்னைக்கே குடிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அதில் இளைஞ்சது தான் கிருஷ்ணனுடைய யாதவ இனம். ஆக குடிக்கிறதுங்கிறது கிருஷ்ண பரமாத்மா காலத்திலிருந்தே நடந்துக்கிட்டு இருந்த காரியம். அது போக ராமரும் சீதை வந்து சோமபானம் குடிச்சிக்கிட்டு தான் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தாங்க காட்டில். அதுக்கு அதை வந்து கம்பனும் எழுதுறான், வால்மீகி எழுதுறான். ஸோ ராமரும் கிருஷ்ணனும் குடித்த அந்த சோமபானம் சுராபானம். இன்னொன்று தெரியுமா, இந்து மதத்தின் பிரகாரம் குடிக்கிறவன் தேவர். சுறாபானம் சோமபானம் சாராயத்தையெல்லாம் குடிக்கிறவன் தேவர், குடிக்காதவன் அசுரன். ஆசுரன் சுறாபானத்தை குடிக்காதவன், அதனால் அசுரன். அவன்லாம் குடிக்காதவன், குடிக்காதவன்லாம் கெட்டவன் சனாதனத்து பிரகாரம். ஆக இதை வந்து இப்போ வந்து கவர்னர் இதுக்கெல்லாம் ஏற்று பேசுனாருன்னா சனாதனத்துக்கு விரோதமாக பேசுகிறாருன்னு அர்த்தம். அண்ணாமலையும் தமிழரசி அவங்க ரெண்டு பேரும் நான் பிராமின், அவங்க தெரியாது, அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. கவர்னர் வந்து சொன்னார்னாக்கா சனாதனத்துக்கு விரோதமாக போகிறாருன்னு அர்த்தம். அதை அவர் தான் கேட்டார், எப்படி இது பண்ணார். அதனால் கமல் அதுதான் சொன்னார். அந்த காலத்திலிருந்து நடக்கிறது இன்னைக்கு வந்து நிறுத்துறதுக்கு நடக்கிற காரியம். மதுவிலக்கு ஒவ்வொரு நாட்டிலையும் கொண்டு வர பார்த்தாங்க, நடக்கலை, தவிர்க்கவே முடியாது. இப்போ மதுவிலக்குங்கிறது வந்து நம்ம ஊர்லலாம் வந்து வெள்ளைக்காரர் காலத்தில் தான் அது வர ஆரம்பிச்சு. ஏன்னா அவன் அவன் தான் பார்த்தான், குடிச்சு குடிச்சு இஷ்டத்துக்கு கிடக்குறானுங்க இவனுங்க அப்படின்னு சொல்லி எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறான்னு சொல்லி அவன் தான் ஓரளவுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்தான். இந்தியன் மேட் ஃபாரின் லிக்கர் அவன் தான் அறிமுகப்படுத்தணும். அந்த விஸ்கி பிராந்தி ஜின் இதுல எல்லாம் நீங்கள் குடிச்சிங்கன்னா நீங்கள் பக்கெட் பக்கெட்டாக குடிச்சா கூட ஓரளவுக்கு நான்லாம் குடித்தவன்.
ம்.
ஆ அதை வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார் தெரியுங்களா, அந்த கடைக்குள்ளார ஒளிஞ்சிக்குவார், உள்ளே பூந்துருவார். ஏன்னா ரெண்டு ஃபுல் பாட்டில் குடிச்சிருக்கும், ஒன்றுத்தையும் காணோம். அங்கே போலி மது விற்றுக்கிட்டு பொழப்பு நடத்திக்கிட்டு இருந்துக்கிட்டு சும்மா விட மாட்டேன் பாரு. அது மாதிரி அதெல்லாம் குடித்தா ஒரு கிக்கும் வராது. சா சாராயமே வந்து சாராயத்திலேயே நம்ம வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா சாராயத்தில் வந்து பேட்ரியெல்லாம் போடுவாங்க. செ பேட்ரி செல் இருக்குது இல்லையா, அந்த பேட்டரியெல்லாம் உடச்சி உள்ளே போடுவாங்க. சில புழுக்களை எல்லாம் போடுவாங்க. அது துத்தநாக தகடு, ஜிங்க் பிளேட்டு அதெல்லாம் உள்ளே போடுவாங்க. அப்போ தான் கிக்கு ஜாஸ்தி வரும்.
ஓ.
நீங்கள் எதிர்பார்க்குற கிக்கு. அதனால தான் இதெல்லாம் வந்து நடக்கிறது. இன்றைக்கி நேற்று இல்லை, இதெல்லாம் வந்து காலகாலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், இதை வந்து தடுக்க முடியுமா நிறுத்த முடியுமான்னா கிடையாது, நடக்காது. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
இதை நான் நிறுத்துறேன்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்ணாங்கன்னா அப்போ நிறுத்துங்கப்பா, பார்க்கலாம். உலகத்துக்கே வழிகாட்டி நீ. நடக்கத்தான் செய்யும், இந்த சாவுகள் வரத்தான் செய்யும். இதில் என்னுடைய ஒரு பெரிய வருத்தம் என்னன்னா, அந்த செத்து போனவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்களே காசு, அது எந்த வகையில் நியாயங்கிறது தான் என்னுடைய கேள்வி. அந்த சாராயமே எப்படி குடித்தாங்க தெரியுமா? மூணு பேர் இறந்து போனதுக்காக குடிச்சுப்புட்டு இறந்து போன மூணு பேர்த்த துக்கம் விசாரிக்க போன இடத்துல குடித்த குடிய இது. அதில் சாராயம் குடித்து செத்து போனவங்களை துக்கம் விசாரிக்க போனவங்க குடிச்சு தான் மிச்சம் முந்நூறு பேர் ப படுத்ததுக்கு காரணம் அதுதான். நம்ம ஊரில் தாங்க சாவுக்கும் குடிப்பான், கல்யாணத்துக்கும் குடிப்பான். திருவிழான்னு வந்ததுன்னா சாராயம் உண்டு. என்னுடைய குலதெய்வம் இருக்குது அங்காள பரமேஸ்வரி, பரமத்தி வேலூர், சேலம், காவிரி கரை. வருஷா வருஷம் அந்த கிடா வெட்டுற இது நடக்கும். சாராயமும் ஆடு வெட்டி தான் இது பண்ணுவோம். எங்கள் கிட்டலாம் வந்து காசு வாங்குவாங்க. எங்கள் குலதெய்வம்னு சொல்லிட்டு நான் கும்பிட்றனோ இல்லையோ காசு கொடுத்துருவேன். நான் ஆடு வெட்டுறதுக்கு மாத்திரம் காசு கொடுப்பேன், சாராயத்தை குடிக்க மாட்டேன். அது அது பொ பொங்கி வழியும், பொங்கி வழியிற ச மரணங்கள்லாம் நடக்கும். மரணங்கள்லாம் தடுக்க முடியாது. நீங்கள் தடுக்கிறேன்னு சொல்லி நிறுத்துங்க. கவர்னர் வந்து நாளைக்கு ஸ்ட்ரிக்டாக இது, அதுக்கப்புறம் குடித்தாங்கன்னா கவர்னரை கைது பண்ணணும். அதுக்கப்புறம் சாராயம் கடிச்சு யாராவது உள்ளே போனாங்கன்னா கவர்னர் தான் கைது பண்ணணும். கவர்னர் ராஜினாமா மாத்திரம் கைது பண்ணணும்.
இவ்வளவு நேரம் எங்களோட நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.